அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள், ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். வாழ்க்கையில் அன்பான உறவுகள் கிடைக்கிறது முக்கியமல்ல, அந்த அன்பை வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பது தான் மிகவும் முக்கியம் என்று வள்ளுவர் சொன்னதைப் போல இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு அன்பை பற்றியதானதாகும். அன்பான வாழ்க்கை தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார சூழ்நிலையில் கணவனும் மனைவியும் குழந்தைகளும் ஒருத்தரோட ஒருத்தரை பகிர்ந்து பேசிக்கொள்வதற்கு உண்டான நேரமே இல்லாமல், ஒரு அன்பை பரிமாறிக்கொள்வதற்கு உண்டான நேரமே இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஒருவருக்கு ஒருவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு உண்மையான அன்பை, ஒரு நிபந்தனையற்ற ஒரு அன்பை நாம் கொடுக்கறதின் மூலம் நமக்கு மன உறுதி கிடைக்குது, மன மகிழ்ச்சி கிடைக்குது. வாழ்க்கையே ஒரு பிரகாசமான ஒரு ஒளிமயமான வாழ்க்கை வாழ்வதற்கு, அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த அன்பு என்பது ஒரு பிரதானமாக இருக்கிறது. Welcome to Varma studio. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி. இதுவரைக்கும் நாம் நிறைய பதிவுகளை பார்த்துருக்கோம். அந்த பதிவுகளிலிருந்து முற்றிலுமாக வித்தியாசப்பட்டு பார்க்கக்கூடிய இந்த பதிவு என்னுடைய மனசை தொட்ட பதிவாக நான் பார்க்குறேன். அந்த பதிவை பற்றி நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு நிறுவனத்தில் வேலைக்காக வேலையை தேடி இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக அந்த நிறுவனத்துக்கு முன்னாடி ஆட்டோலேருந்து வந்து இறங்கி வர அப்படி ஒரு தம்பி. அந்த செக்யூரிட்டி அந்த தம்பியை உள்ளே அனுமதிக்கலை. கடைசியில் அந்த இன்டர்வியூக்காக வந்த அழைப்பு கடிதத்தை காட்டி சொல்கிறாரு. அப்பையும் அந்த தம்பி உள்ள, அந்த செக்யூரிட்டி உள்ளே அலோவ் பண்ணலை. கடைசியில் அந்த நிர்வாகத்தினுடைய ஊழியர் வந்து பார்த்த பின்னாடி உள்ளே அனுப்பு அப்படின்னு சொல்லி சொன்ன பின்னாடி அந்த செக்யூரிட்டி அந்த தம்பியை இன்டர்வியூக்காக உள்ளே அலோவ் பண்ணுறாரு. இப்போது அந்த தம்பி மனசுக்குள்ளே ஒரு கேள்வி எழுந்தது, என்னை உள்ளே விடக்கூடாது அப்படின்னு தடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன கண்ணும் குள்ளமான உயரமும் கொண்ட அந்த செக்யூரிட்டி கிட்ட போய் அந்த தம்பி கேட்குறாரு. அப்போ அந்த செக்யூரிட்டி சொல்கிறாரு, ஆட்டோவிலேருந்து வந்து இறங்குறவங்களெல்லாம் உள்ளே அனுமதிக்கக்கூடாது, இது மேலேருந்து வரக்கூடிய உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி சொல்கிறாரு. அப்போ இப்படி இரக்கமில்லாத அந்த மேலதிகாரி யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக அந்த தம்பி உள்ளே போகிறார். அந்த இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் அந்த தம்பி அட்டன் பண்ணக்கூடிய மொதல் இன்டர்வியூ இந்த இன்டர்வியூ. இந்த அதனால் அந்த தம்பிக்கு ரொம்ப பதட்டமும் படபடப்பும் அதிகமாக இருந்தது. அந்த தம்பியை பொறுத்த வரைக்கும் அவங்க குடும்பத்துக்காக இந்த வேலை கிடைக்கிறதுன்றதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பட்டது. அதுக்காக அந்த வேலையே கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாலும் வாழ்க்கையே ஒன்றும் அழிஞ்சு போயிடாது என்ற மனநிலையில் அந்த தம்பி இருந்தார். ஏன்னு சொன்னால் அவங்க அப்பா நடத்தக்கூடிய அந்த டீ கடையை நடத்தியாவது அந்த குடும்பத்தை பாதுகாக்க முடியும் அப்படின்னு நினச்சிருந்தார். ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுல.
அவங்க அப்பா என்ன பண்ணாரு, அந்த இன்டர்வியூ கார்டு அந்த தம்பிக்கு கிடைச்ச உடனே அந்த குடும்பத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. தன்னுடைய டீ கடைக்கு வரக்கூடிய எல்லா நபர்கள்கிட்டையும் சொல்லிட்டாரு, என்னுடைய பையனுக்கு ஒரு பெரிய நிறுவனத்தில் மேலாளர் வேலை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நம்பிக்கையோடு அவங்க அப்பா எல்லார்ட்டையும் சொல்லிட்டாரு. அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய சாமி கோயிலுக்கு போய் தேங்காயெல்லாம் உடச்சி இன்னைக்கு இன்டர்வியூக்கு போகிற என் பையனுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாங்க. அவங்க தம்பி என்ன பண்ணா, அண்ணா நீ வாங்கக்கூடிய மொதல் மாத சம்பளத்தில் எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுப்பியா என்ற ஒரு வேண்டுதலை கூட அவங்க தம்பி வச்சான். இந்த இன்டர்வியூக்கு போன அந்த தம்பி மேலே அந்த குடும்பம் ஒட்டு மொத்தமும் மிகப்பெரிய ஒரு அதீத நம்பிக்கையை வச்சுருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் அட்டன் பண்ணக்கூடிய அந்த செயல்முறை பற்றியோ அல்லது அறியாமையினால் வரக்கூடிய கலக்கத்தை பற்றியோ அவங்க எதை பற்றியுமே கவலைப்படலை. நம்ம அண்ணன் நம்முடைய பையன் கண்டிப்பாக ஒரு வேலை வாய்ப்போட வீட்டுக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பம் ஒட்டு மொத்தமும் வாசல்லையே காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்தது. இது எல்லாத்தையுமே தாண்டி அவங்க அப்பா வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை அந்த பையன் மேலே வச்சாரு. இனிமேல் நான் அந்த டீ கடையை திறக்கலைனாலும் பரவாயில்ல, என்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய பாரத்தையும் இந்த வேலை கிடைக்கிறதன் மூலமாக என்னுடைய மகன் அந்த பிரச்சனையை நிறைவேற்றிடுவான் அப்படின்னு சொல்லி நினச்சி அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் இந்த பையனுக்கு வேலை கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருந்தாங்க. I have an interview appointment அப்படின்னு சொல்லி அந்த தம்பி சொன்ன உடனே அவங்க தான் அப்போ தான் போயிட்டு அந்த இன்டர்வியூ ஹாலுக்குள்ளே போய் உட்கார சொன்னாங்க. அப்போ அந்த தம்பி போய் அந்த இன்டர்வியூ ஹாலுக்குள்ளே பார்க்கும்போது பார்த்தா ஒரு இருபது பேருக்கு மேலே அதே மாதிரி அந்த வேலைக்காக வந்த இன்டர்வியூவில் அட்டன் பண்ணக்கூடிய அந்த ஊழியர்களாக அங்கே வந்தாங்க. அப்போ தான் அதில் ஒருத்தர் சொல்கிறாரு ரகசியமாக, அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடிய இடத்துல அந்த நிர்வாகத்தினுடைய உரிமையாளரும் உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி கொஞ்சம் அசைஞ்சு நடந்தார். வருஷப்படி தான் எல்லாரையும் இன்டர்வியூக்காக உள்ளே விடுறாங்க அப்படின்னு சொன்ன பின்னாடி எப்படியும் நம்ம வரிசை வர்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியும் உள்ளவுமா அந்த தம்பி நடந்துக்கிட்டே அந்த காவலாளி பக்கம் வந்தார். அப்போ தான் அந்த காவலாளி அந்த தம்பியை பார்த்து ஒரு சலாம் வச்சு புன்சிரிப்போட சிரித்தார். இன்டர்வியூக்கு வந்த எல்லாருமே அந்த காவலாளி கிட்ட பேச பேச தான் அவர் ரொம்ப பாவம்னு அந்த தம்பிக்கு தெரிஞ்சுதான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா அந்த காவலாளி நேபாளி மற்றும் ஹிந்தி பேசக்கூடிய ஒரு செக்யூரிட்டி. ரெண்டரை வருஷமாக வீட்டுக்கே போகலையாம். அந்த நிர்வாகத்தில் வீட்டுக்கு போகிறதுக்கு ரெண்டு நாளைக்கு மேலே லீவே கிடைக்காதான். அந்த செக்யூரிட்டி கிட்ட அந்த தம்பி மேலும் மேலும் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் இன்னும் பல விஷயங்கள் தெரிஞ்சது. அவர் மன உளைச்சல் வந்து அவருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறதா அந்த தம்பி தெரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு இயந்திரமயமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறத போல் அந்த காவலாளி இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டார். இன்னைக்கு உலகத்தில் பல பேரும் இப்படிப்பட்ட இயந்திரமான வாழ்க்கையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு மெழுகுவத்தியை போல தன்னை தாங்களே அழித்து கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையை குடும்பத்துக்காக கொடுக்குறாங்க.
தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க நல்ல வாழ்வு வாழணும் அப்படின்றதுக்காக தன்னையே அடிமையாக்கி கொண்டு வாழ்க்கை நடத்துபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதற்கு இந்த நேபாளியே ஒரு சான்று. வருஷத்தில் ஒரு வாரம் கூட சந்தோஷமாக குடும்பத்தோடு இருக்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன வாழ்க்கை இந்த வாழ்க்கை என்று சொல்லி நினைக்கிறத விட, இந்த வாழ்க்கை இந்த வேலையை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்னொரு வேலையை தேடுறது அவ்வளோ ஒன்றும் சுலபம் இல்லை, ரொம்ப கடினமான காரியம் அப்படின்னு எல்லோரும் நினைக்கிறதுனால தான் கிடைச்ச வேலையில் விடுமுறையே கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட, குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்க முடியலன்னு சொன்னாலும் கூட அந்த வேலையை தேடி இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது அதிகமாயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு அடிமையான வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக தான் நான் இந்த வேலையை தேடி வந்தனா அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட அந்த தம்பி மனசில் எழுந்துச்சு. மீண்டும் அந்த இன்டர்வியூ ஆளுக்கு அந்த தம்பி நடந்து வந்தார். நடந்து வரும்போது சம்பந்தமே இல்லாத எதேதோ சிந்தனைகள் அந்த தம்பி மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம பையன் இன்னைக்கு இன்டர்வியூவில் பாஸ் ஆகி ஒரு மேலாளர் வேலையோடு நம்ம வீட்டுக்கு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பம் ஒட்டுமொத்தமும் கனவு கண்டிருப்பதாக அந்த பையனுக்கு மனசில் தோணுச்சு. இன்டர்வியூக்காக இங்கே வந்திருந்த எல்லோர் மனசுலேயும் படபடப்பு ஒரு பக்கம் இருந்தாலும், நம்பிக்கையான ஒரு குடும்பங்கள் பல இருக்குது அப்படின்ற ஒரு சிந்தனை இருந்தாலும், இந்த தம்பி மனசில் மட்டும் அந்த நேபாளியரை பற்றிய சிந்தனையே அதிகமாக இருந்துச்சு. ஷியாம் என்று ஒரு குரல் கேட்குது. இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக அந்த தம்பியை பேர் சொல்லி அழைக்கிறாங்க. அந்த தம்பி தான் இன்டர்வியூக்காக எடுத்துகிட்டு வந்த அந்த கோப்புகளோட உள்ளே நுழையிறாரு. உள்ளே நுழையும் போது அவர் எதிரில் ஒரு நாலு பேர் இன்டர்வியூ கேள்விகளை கேட்கறதுக்காக உட்கார்ந்துருக்காங்க. அவங்க போன உடனே இந்த தம்பிக்கிட்ட கேட்குறாங்க, ஏன் தம்பி பயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக அந்த தம்பி ஒரு பதிலை சொல்லிட்டு உட்கார்றாரு. அந்த பதில் சொல்லக்கூடிய அந்த முறையே அந்த நாலு பேருக்கும் அந்த தம்பியை பார்த்தா பிடிக்கல. மீண்டும் அவங்க கேள்வியை கேட்குறாங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய குணத்திலேயே ரொம்ப நல்ல குணமாக நீங்கள் எதைய தீர்மானம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே டக்குன்னு அந்த தம்பி சொல்லிட்டாரு, அன்புதான் அப்படின்னு சொல்லி அந்த தம்பி சொல்லிட்டார். Be kind right என்று சொல்லி அந்த நாலு பேரும் ஏதோ நகைச்சுவை அந்த தம்பி சொல்லிட்ட மாதிரி அந்த தம்பியை பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த தம்பிக்கிட்ட நிறைய கேள்வியை கேட்டாங்க. எல்லா கேள்விக்குமே தயக்கம் இல்லாமல் அந்த தம்பி தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடும் அந்த பதிலை உடனுடனே கொடுத்தார். கடைசியில் ஒரு கேள்வி அந்த தம்பியை நோக்கி வந்தது. அப்போ அந்த தம்பி யூகிச்சாரு, கண்டிப்பாக இவராக தான் உரிமையாளராக அந்த ஹோட்டலுக்கு இருக்கும் அப்படின்னு அவர் யூகிச்சார். உடனே அந்த கேள்வி அந்த உரிமையாளர் பார்த்து கேட்டார், இந்த ஹோட்டலுக்கு நீ உரிமையாளராக இருந்தால் நீ முதல்ல என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டார். கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் தைரியத்தோட டக்குன்னு அந்த தம்பி பதில் சொன்னார், என்னுடைய தொழிலாளிகளுக்கு கண்டிப்பாக இரண்டு மாதம் விடுமுறை கொடுப்பேன் வருஷத்துக்கு. அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் அந்த காதலை அந்த குடும்பத்திற்கு அந்த தொழிலாளிக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதிகமான ஒத்துழைப்பை அந்த தொழிலாளி என்னுடைய நிர்வாகத்துக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி வந்து தெளிவாக அந்த பதிலை கொடுத்தாரு. I can grow my business. கேட்டவங்க யாரும் எதுவுமே பேசலை. ஏன்னா ரெண்டரை வருஷமாக தன்னுடைய குடும்பத்தை பார்க்க சொந்த ஊருக்கு போகக்கூட முடியாத ஒரு மனிதன் தான் இங்கே வெளியில் இருக்கக்கூடிய ஒரு காவலாளி அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் அதுக்கு வெளியில் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த கோட்டு ஒருத்தர் சொன்னார், கெட் அவுட், வெளியில் போ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். ஆனால் அது எதுக்குமே வார்த்தை கொடுக்காம உடனடியாக அந்த தம்பி வெளியில் வந்துட்டார். வெளியே போகும்போது அந்த தம்பிக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக எதுவுமே தோணலை. எதையோ ஒரு சாதிச்சிட்ட மாதிரி ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமா அந்த தம்பிக்கு தெரிஞ்சுது. வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் அந்த தம்பி எதை பற்றியுமே சிந்திக்கலை. வீட்டுக்கு வந்த உடனே அவங்க அம்மா கேட்டாங்க, தம்பி உனக்கு வேலை கிடைச்சிச்சா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த தம்பி எந்த பதிலுமே சொல்லலை. அவங்க தம்பி கேட்டான், அண்ணா உனக்கு வேலை கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டான். அவங்க அப்பா அவனை பார்த்து கேட்டார், மகனே உனக்கு வேலை கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டார். எல்லாத்தையும் உன்னிப்பாக பார்த்துட்டு இருந்த அந்த தம்பி மொல்லமாக அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க அப்பா கிட்ட பதிவு பண்ணார். அந்த குடும்பத்துக்கு புரிகிற மாதிரி சொன்னார். உடனே அவங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? பரவாயில்லையே, நல்ல வேலையை தானே நீ பண்ணிட்டு வந்திருக்க, நீ செஞ்ச விஷயம் ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய டீ கடையை நடத்துறதுக்காக அவங்க அப்பா கிளம்பி போனார். சரியா அந்த நேரத்தில் தான் ஃபோன் ஒலிச்சது. ஷியாம், நீங்கள் செலக்ட் ஆயிட்டீங்க, உங்கள் மெயிலை செக் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஃபோன் வந்தது. ஹோட்டல்லேருந்து இன்டர்வியூ அழைத்த அதே பெண்மணி தான் அந்த தம்பிக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க. வேலை கிடைச்சிருச்சுன்ற ஒரு தகவல் சொன்ன உடனே அந்த தம்பிக்கு ரொம்ப திகைப்பாயிடுச்சு. இதை அப்படியே உத்து பார்த்துருந்த அவங்க அம்மா கேட்டாங்க, தம்பி வேலை கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த தம்பி எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்ற ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது மறுமுனையிலிருந்து இன்னொரு குரல் கேட்டுச்சு. அதுதான் அந்த நேபாளி காவலாளியோட அந்த குரல். அதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப இரட்டிப்பு சந்தோஷமாக ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எனக்கு ஹோட்டல் நிர்வாகம் ரெண்டு மாதம் லீவு சம்பளத்தோட கொடுத்துருக்காங்கன்ற ஒரு சந்தோஷமான செய்தி தான் அந்த இனிப்பான செய்தி அந்த தம்பிக்கு தெரிஞ்சுது. குடும்பத்தை பார்க்க கிளம்பி போகிறதாகவும் தான் குடும்பத்தோட ரெண்டு மாதம் லீவில் சம்பளத்தோட சந்தோஷமாக இருக்கிறதாகவும் அந்த நேபாளி காவலாளி சொன்ன உடனே அந்த தம்பிக்கு கண்ணில் தண்ணியாக வந்துச்சு. ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த ஃபோனை கட் பண்ணார். அவங்க அம்மா அப்படியே வந்து அந்த தம்பியை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. உடனே அந்த அம்மா கேட்டாங்க, என்ன சூத்திரம்டா நீ சொன்ன இன்டர்வியூவில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த சூத்திரத்தை பற்றி அவங்க அம்மாவுக்கு தெரியுமா இல்லையா அப்படின்னு கூட அந்த தம்பிக்கு தெரியாது. இருந்தாலும் கூட அந்த தம்பி அவங்க அம்மாவை கட்டி அணைச்சி அந்த அம்மா காதில் பதிவு பண்ணார், பி கைண்ட் என்று. இந்த பி கைண்டுன்ற வார்த்தையை நம்மளும் எல்லோரும் பயன்படுத்தினோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளும் சந்தோஷமாக இருப்போம், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோரையும் நம்மளால் சந்தோஷமாக வச்சிருக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவின் ஆசிரியர் மருத்துவர் சிவராமன் அவர்களுக்கும் என்னுடைய முன்னாள் இயக்குனர் மதிப்புமிகு திரு குழந்தைசாமி அவர்களுக்கும் நன்றி. நன்றி. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி.